இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பி இரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரிடத்திலே மகிழ்ச்சியாயிருந்து அவரையே நம்பி இருந்தால் அவர் நம்முடைய உள்ளத்து விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். எங்களுடைய அனைத்தையும் அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பாதைகள், பயணங்கள், செயல்கள், சிந்தனைகள், உங்களுடைய குடும்பங்கள், தொழில்துறைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. இவைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருப்பதை விட்டு விடுங்க. உங்களுடைய பிரச்சனைகள், கவலைகள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். நீங்க ஆண்டவரை மட்டுமே நம்பியிருங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, என்னுடைய தேவனால் ஆகாத காரியமென்று ஒன்றுமே இல்லை என்று மனதார நம்புங்க. வாயார அறிக்கையிடுங்க. அவர் உங்களோட சார்பில் நின்று உங்களுக்காக செயலாற்றுவார். மனிதர்கள் யாருமே உங்களுக்காக இருக்க மாட்டாங்க. எதற்காகவும் நீங்க மனிதர்களிடத்துல கையேந்தி நிற்கிறத விட ஆண்டவரிடத்துல கையேந்தி நின்று பாருங்க. நீங்க கேட்டதுக்கும் அதிகமாக, நினைத்ததற்கும் மேலாக உங்களுக்கு அவர் கொடுப்பார். பிரியமானவர்களே, எங்களை முழுவதுமாக அவருக்கு கொடுக்க ஆயத்தமாகுவோமா? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, தகப்பனே, உம்மையே நம்பி இருக்கிறோம். என்னுடையவைகள் எல்லாவற்றையும் உமக்கு கொடுக்கிறேன். நீரே என் கூட இருந்து என்னையும் எனது குடும்பத்தையும் வழிநடத்துவீராக. ஆமேன்.